Welcome to வியாபார உலகம். இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே இந்த பெல் பட்டனை கிளிக் செய்யவும்.
Welcome friends, நாம் இன்னைக்கு இந்த பதிவில் பார்த்தீங்கன்னா சேலம் மணியனூர் சந்தை தான் பார்க்க போகிறோம். இந்த மணியனூர் சந்தையில் பார்த்தீங்கன்னா அதிக லெவலில் பார்த்தீங்கன்னா புறா, முயல், கோழி, ஆடு எல்லாமே இந்த சந்தையில் கிடைக்கும். அதிக அதிகமாக பார்த்தீங்கன்னா இந்த சந்தைக்கு பேர் போன காரணமே பார்த்தீங்கன்னா புறாவும் முயல்களும் அதிகமாக இந்த சந்தையில் இருக்கும். இந்த சந்தையில் பார்த்தீங்கன்னா நாட்டுப்புறா, கர்ணப்புறா அனைத்து ரகங்களும் இந்த சந்தையில் கிடைக்கிது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா முயல்களும் இந்த சந்தையில் குறைவாக குறை குறைவான ரேட்லேயே கிடைக்கிது. இந்த சந்தையில் பார்த்தீங்கன்னா இந்த சந்தை பார்த்தீங்கன்னா வாரந்தோறும் செவ்வாய்க்கிழமை நடைபெறுது. இதனோட டைம் பார்த்தீங்கன்னா காலையில் ஆறு மணிலேருந்து பத்து பதினோரு மணி வரைக்கும் நடைபெறுது இந்த சந்தை. இந்த சந்தையில் பார்த்தீங்கன்னா அதிகமாக புறா, முயல்கள் இந்த மாதிரி கால்நடைங்க அதிகமாக கிடைக்கிது. அதேமாரி பார்த்தீங்கன்னா லவ் பேர்ட்ஸு, கிளிங்க இதெல்லாம் கூட இந்த சந்தையில் அதிகமாக கொண்டு வந்து சேல்ஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்க. வீடியோ பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு தெரியும். அதேமாரி இந்த சந்தையில் பார்த்தீங்கன்னா சேவலும் சண்டை சேவலுங்களும் கிடைக்குது. கிளி மூக்கு, கட்டு சேவல், எல்லா வகையான சேவலுங்களும் இங்கே சேல்ஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதேமாரி நாட்டுக்கோழிங்களும் நீங்கள் வாங்கலாம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற புறா பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூறுரூவா சொல்கிறாங்க ஜோடி. பேசிகிட்டு இருக்கிறாங்க ரேட்டு பார்த்தீங்கன்னா. இந்த சந்தைக்கு எப்படி வழி ப வழி வர்றது பார்த்தீங்கன்னா சேலம் பழைய பஸ் ஸ்டாண்ட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஆட்டோ, ஷேர் ஆட்டோ எல்லாமே இருக்குது. பழைய பஸ் ஸ்டாண்ட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூணு நாலு கிலோமீட்டர் தான் வரும் இந்த சந்தைக்கு. இந்த சந்தை பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை காலையில் ஆறு மணிலேருந்து பத்து மணி வரைக்கும் நடக்குது. அதேமாரி ஆடுங்களும் பார்த்தீங்கன்னா வெள்ளாடு, செம்பரியாடு எல்லா ஆடும் இந்த சந்தையில் சேல்ஸுக்கு வருது. ஆடுங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அதிக லெவல்லாம் இருக்காது, ரொம்ப கம்மியாக தான் இருக்கும் சேல்ஸுங்களுக்கு பார்த்தீங்கன்னா வருது. இது இங்கே இந்த சந்தை பேர் போனதுக்கு காரணமே பார்த்தீங்கன்னா புறா, முயல், லவ் பேர்ட்ஸு, கிளிங்க, கோழி இதுங்க தான் அதிகம் அந்த சந்தையில் இருக்கும். ஆடுங்கள்லாம் பார்த்தீங்கன்னா குறைஞ்ச லெவலில் தான் கிடைக்கும். சண்டை சேவல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா நல்லா தரமான ரகமான சேவல்கள்லாம் இந்த சந்தையில் ஆனால் கிடைக்குது. அதே மாதிரி உய முயல் பண்ண வைக்கணும், இது மாதிரிலாம் நீங்கள் உங்களுக்கு ஒரு ஐடியா கிடை இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அந்த சந்தையை வந்து விசிட் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். இந்த சந்தையில் பார்த்தீங்கன்னா சண்டை கோழிலாம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரம் ரூபாயிலேருந்தே கிடைக்குது உங்களுக்கு. அதேமாரி நாட்டுக்கோழிங்களும் இங்கே குறைவான ரேட்டில் இந்த சந்தையில் கிடைக்குது. புறாலாம் பார்த்தீங்கன்னா சாதா புறாலாம் பார்த்தீங்கன்னா இரநூறுவாயிலேருந்தே கிடைக்குது உங்களுக்கு. அதேமாரி லவ் பேர்ட்ஸு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஜோடி வந்து நூற்றம்பது ரூபா முந்நூறுரூவாயிலேருந்தே உங்களுக்கு கிடைக்குது. முயல்லாம் பார்த்தீங்கன்னா குட்டி முயல்லேருந்து நீங்கள் பண்ண வச்சு வளர்த்தணும்னா கூட இங்கே வந்து வாங்கலாம். பெரிய முயலாகட்டும் குட்டி முயல் எல்லாமே இங்கே கிடைக்கிது. ரேட்டு ரொம்ப சீப்பாக கம்மியாக தான் இருக்கும். அதேமாரி பேர்ட்ஸுங்களும் பார்த்தீங்கன்னா இங்கே ரொம்ப ரேட்டு கம்மியாகவே விற்கிறாங்க. இந்த சந்தை பார்த்திங்கன்னா ஒரு இருபது வருஷமாகவே நடைபெற்று இருக்குது. அதேமாரி பறவைங்களுக்கு தேவையான தீவனம் போடுறதுக்கு எல்லா இதுவும் கிடைக்கிது இங்கேயே. இந்த கோழி பார்த்திங்கன்னா நாலாயிரரூவா சொல்கிறாங்க. அந்தாண்ட இருக்கிற கோழி வந்து பார்த்திங்கன்னா மூணாயிரத்தி ஐநூறுரூவா சொல்கிறாங்க. கிளிமூக்கு சேவல் இது. அதேமாரி கறி பார்த்திங்கன்னா நாட்டுக்கோழி கறி பார்த்திங்கன்னா முந்நூற்றம்பது ரூபாயிலேருந்தே இங்கே ஆரம்பிக்குது. இந்த லவ் பேர்ட்ஸ் பார்த்திங்கன்னா ஜோடி வந்து அறுநூறுவா சொல்கிறாங்க. புறா பார்த்திங்கன்னா சாதா புறா வந்து இந்த உயர்தக ரக புறா வரைக்குமே நல்லா கிடைக்கிது, ரேட் கம்மியாகவே. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது பார்த்திங்கன்னா ஆட்டு சந்தை பார்த்துட்டு இருக்கிறோம். ஆடு பார்த்திங்கன்னா வெள்ளாடு எல்லாமே கிடைக்கிது.
ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு ஒரு ஐடியா கண்டிப்பாக கிடச்சிருக்கும் இந்த வீடியோ பார்த்ததுலேருந்து பார்க்குறப்பயே. உங்களுக்கு ஏதாவது டீட்டெயில்ஸ் வேணும்னாலோ உங்கள் கருத்துக்களை தெரிவிக்கணுமாவோ கமெண்ட் பாக்ஸில் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். இதுபோல் வீடியோவில் மீண்டும் சந்திக்கலாம். மறக்காமல் வீடியோவை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மீண்டும் இதுபோல் வீடியோவில் சந்திப்போம். Bye bye.